ஏறி நண்டாங்கி ஏறி நண்டா மாமா, இழந்த பாழ தோப்பு
தோப்பு தாண்டா.
ஏறி நல்லா உழுப்பட்டுமா மாமா, பழத்தை நல்லா பறிக்கட்டுமா.
அந்த பழத்தை நல்லா பறி கட்டுமா,
ஏறி நல்லா ஏறி நல்லா மாமா, இழந்த பாழ தோப்பு தாண்டா. ஏறி நல்லா உழுப்பட்டுமா மாமா, பழத்தை நல்லா பறிக்கட்டுமா.
பழத்தை நல்லா பறி கட்டுமா, அந்த பழத்தை நல்லா பறி.
உன்னை நினைச்சு ஒரு வருஷம் மாமா, என்ன தேத்தி
ஒன்ன நினைச்சு ஒன்ன நினைச்சு ஒன்ன நினைச்சு ஒரு மாமா, என்ன தேய்ச்சி தலை முழுகி, நான் என்ன தேய்ச்சி தலை முழுகி.
உன்னை நினைச்சு ஒரு வருஷம் மாமா, என்ன தேத்தி தலைமுழுகி பிஞ்சிலேயே கூடிடுமே மாமா, பிரியமானோ கூடலையே. பிஞ்சிலேயே கூடிடுமே மாமா, பிரியமானோ கூடலை.
ஜன்னலத்தா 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 திறந்து வச்சேன் மாமா, சமக்கலத்தை மூடி வச்சேன்.
திறந்து வச்சே மாமா சமகாலத்தை நல்ல பாம்பு ரூபாய் கொண்டு மாமா, நான் வருவேன் சாமத்திலே, நான் வருவேன் சாமத்திலே.
வணக்கம். கட்டான உடல் அழகி, காந்தரவ கண்ணழகி, சிட்டாக பறந்து வரும் சொக்க வைக்கும் சொல்லழகி, பார்க்கும் பார்வையில் பரசு ஊட்டும், பேசும் வார்த்தையில் போதை உண்டாக்கே, வானம் வானம் பட அப்படி இருக்கே. நான் யார்? இது எந்த இடம்? இதுதான் சத்தியபுரி நாடு. இந்த சத்தியபுரி நாட்டிலே மிக பெரிய தாசி குடும்பத்தில் பெண்ணாக பிறந்து கற்சிலை கற்சிலை என பெயர் படுத்தி சிறும் சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன். ஆனாலும் நானும் இந்த ஊருக்கு என் பொண்ணான காலை எடுத்து 8 மணிக்கெல்லாம் வச்சுட்டேன். இந்த ஆம்பளைங்களாம் எங்க தான் போனாங்க ஒண்ணுமே தெரியலையே. ஆனாலும் ஒரு வாரம் சாப்பிடாம கூட இருந்துருவேன். ஒரு நாளைக்கு ஒரு ஆம்பளைய பார்க்காம என்னால உயிர் வாழவே முடியாது. இருந்தாலும் இந்த ஊர்ல யாராச்சும் வரீங்களா?
ஏய், செருப்பெல்லாம்
அவர்தான் ஆம்பளையா?
ஐயோ ஐயோ.
ஆனாலும் இன்னைக்கு யாராச்சும் ஒரு கஸ்டமர் அட்டன் பண்ணி ஆகணும். இந்த வழியா யாராவது வராங்களா பார்க்கலாம் பார்க்கலாம்.